கரூர் பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் Jorimani இன்று கரூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கடம்பன்குறிச்சி, செவ்வந்திப்பாளையம், வாங்கல் உட்பட மேட்டுப்பாளையம், கடம்பன்குறிச்சி, சின்ன மற்றும் பெரிய வரப்பாளையம், பால்வார்பட்டி உள்ளிட்ட பல கிராமங்களில் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். தங்களுடைய தேர்தல் அறிக்கை துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரித்தார். வழி நெடுக்கிலையும் ஏராளமான பெண்கள் வேட்பாளருக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். அதைத் தொடர்ந்து பெரியவர்களின் காலில் விழுந்து வணங்கி வாக்கு சேகரித்தார். அவருடன் முன்னாள் அமைச்சர்கள் சின்னசாமி, செந்தில் பாலாஜி உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் சென்று வருகின்றனர். வாங்கல் கடையை பகுதியில் கூடியிருந்த பொதுமக்களிடம் Jorimani திறந்த ஜீப்பில் நின்று கொண்டு பேசினார். அப்போது வாங்கல் பகுதியில் காவிரி பாய்ந்து வளம் கொழிக்கும் விவசாய பூமியாக உள்ளது. அனைத்து விவசாய விளைபொருட்களும் உடனடியாக விற்பனையாகவில்லை. நாட்கணக்கில் வாரக்கணக்கில் ஆகிறது. எனவே விவசாய பொருட்களை பாதுகாக்க நான் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் விளைபொருட்களை பாதுகாக்கின்ற குளிர்பதன கிடங்குகள் அமைப்பேன். மத்தியிலே ராகுல் காந்தி பிரதமராக தேர்வு செய்யும் போது தமிழகத்தில் திமுக தலைவர் ஸ்டாலின் முதலமைச்சரானதும் விவசாய அனைத்து விவசாய கடன்களும் கல்வி கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும். அதற்கு பதிலாக உங்களிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். கரூர் தொகுதி உருப்பட வேண்டும் என்றால், கரூர் தொகுதியில் பாராளுமன்றத்தில் குரல் ஒலிக்க வேண்டும் என்றால் தம்பிதுரையை நீங்கள் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றார். பின்னர் கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, தம்பிதுரையும் அமைச்சர் விஜயபாஸ்கரும் என்னை திட்டுவதை வேலையாக வைத்துள்ளனர். தம்பிதுரை கடந்த பத்து வருடங்களாக இருந்தும் மத்திய அரசிடம் நிதி பெற்று எந்த ஒரு திட்டத்தையும் கொண்டு வரவில்லை. தம்பிதுரைக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது என்றார்.
இந்த வாக்குறுதி மோடி மாதிரி இல்ல. கழக தலைவர் தளபதி அவர்கள் சொல்லியிருக்கின்ற வாக்குறுதி நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதி. எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் அனைத்து விவசாய கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும் என்று ஏழாயிரம் கோடி அளவிற்கு விவசாய கடன்களை தள்ளுபடி செய்தாரோ, அதே வழியில் தலைவர் தளபதி அவர்களும் அனைத்து விவசாய கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அனைத்து கல்வி கடன்களும் ரத்து செய்யப்படும். ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, ஐம்பது லட்சம் மகளிருக்கு வேலை வாய்ப்பு என பல்வேறு வாக்குறுதிகளோடு இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் முன்மொழிந்திருக்கின்ற வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள குடும்பத்திற்கு மாதம் ஆறாயிரம் வீதம், வருடத்திற்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பை கழகத் தலைவர் தளபதி அவர்கள் வழிமொழிந்திருக்கின்றார்கள். இப்படி தேர்தல் வாக்குறுதிகளை நாம் முழுவதாக பெற்றிட மோடி அரசாங்கத்தில் நானூத்தி ஐம்பது ரூபா சிலிண்டரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, பெட்ரோலும் டீசலும் ஒரே விலைக்கு விற்கிது, இரண்டு மடங்கா உயர்ந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற வேண்டும்.